பண்ணணும் என்ன ஏதுன்னு உங்ககிட்ட கேட்டேன்.
இல்ல இல்ல அது இது எந்த ஊர்ல நிலம் இருக்கு சொத்து?
கள்ளக்குடி கள்ளக்குடி இல்லைங்கய்யா, கள்ளக்குடி ஊருக்குள்ளாரையே.
கள்ளக்குடி.
ஆமாங்கய்யா.
சரி, கள்ளக்குடியில இருக்கு ஒரு சொத்து. ப- ப- பத்திரம் வந்து எந்த வருஷத்துக்கு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுங்கய்யா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
தொண்ணூத்தி ஒண்ணு.
தொண்ணூத்தி ஒண்ணு. ஓ, இந்த யூடிஆர் பிறகுதான் பண்ணிருக்கீங்க.
ஆ ஆமாங்கய்யா, ஆமாங்க.
சரி, இப்ப இப்ப இது வந்து பத்திரம் இப்ப யார் பேர்ல பட்டா இருக்கு?
இல்லைங்க, பட்டா இன்னும் வரலங்கய்யா. பட்டா வந்து பூர்வீகம் இடம், அதனால பட்டா இடம் பாத்தீங்கன்னா தரிசுன்னு தான் வருது அந்த நம்பர்.
ஆஹா. சரி சரி. ஆனா இப்ப வந்து பட்டா மாத்தணும்னா யாரு கேக்குறா பணம்?
அதான் வந்து இப்ப விவோ விவோங்க, நம்ம விவோன்ட்டு ஆர்ஐ கேக்குறாருங்க.
விஓட்ட?
இல்ல ஆர்ஐ கேக்குறாப்லங்க, விவோ கூட பேசல, ஆர்ஐ தான் கேக்குறாப்ல.
ஆர்ஐ. ஓ, ஆர்ஐ தான் கேக்குறாப்புல, விஓ கேட்கல.
ஆமா ஆமாங்க, இன்னும் ஒரு வாரத்துல நான் மாறிக்க போறேன், அதுக்குள்ள நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆஹா.
ரிஸ்க் எடுத்து தான் பண்றேன். ஆகும் கடைசியில இன்னொரு ஐம்பது ரூபா ஆனா குறைக்கலாம், அஞ்சு ரூபா பண்ணி தரேன் அப்படின்னு பேசினாருங்க.
ம் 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 உங்களுக்கு ஏழரை தானேன்னு சொல்ல வேண்டியதுதானே நீங்க வேலையை விட்டே தூக்க போறேன்னு.
அதுல இல்ல இல்ல அதுதாங்க, அதான் நான் கேட்டேன் ரெக்கார்ட் பண்ணலாம்னு நினைச்சேன். சரி எதுக்கு அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேங்க, மறந்துட்டேன்.
ஆ. இல்ல இல்ல, நாம இந்த பதிவெல்லாம் போடணும். பொதுத்தளத்துல போட்டாதான் அவன்லாம் வந்து திருட்டு போய் அவனுக்கு மாசம் மாசம் சம்பளம் வாங்கல.
சரிங்கய்யா சரிங்க சரிங்கய்யா. ஆஹ் அதாங்கய்யா, நான் அப்பயும்
ஆ, அதுக்கு மேல வந்து ஒருத்தர் அவங்க அவங்க சொத்துக்கு பட்டா மாத்தி கொடுக்க சொன்னா ஆறு லட்சம் கேக்குறது இவங்க.
அதாங்கய்யா ஆறு லட்சம் கேட்டு அஞ்சரை ஃபைனல் முடிச்சாருங்க.
ம்.
அதுக்கு மேல குறைஞ்சா முடியாது அப்படின்ட்டாரு.
இவங்க இவங்க அப்பன் சம்பாதிச்சு வச்ச சொத்து இவங்க கொஞ்சம் இவங்க வேலை பேசுறதுக்கு.
அதான் அதான் பாருங்கய்யா, எவ்வளவு ஒரு இது பாருங்க.
சரி, அது பண்ணிக்கலாம். நீங்க என்ன பண்றீங்கன்னா முறையா வந்து நீங்க மனு கொடுத்தீங்களா இது வரலும்?
சரிங்கய்யா. ஐயா இதோட இப்ப நான் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷமா இதே வேலை தான் பாத்துட்டு இருக்கிறேன். இப்ப கலெக்டர் ஆபீஸ்ல கூட நீங்க சொல்ற மாதிரி ஏற்கனவே உங்க வீடியோ பாத்துருந்தேங்க.
ம் ம்.
அதனால கலெக்டர் ஆபீஸ்ல கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு எழுபத்தி ரெண்டுல கட்டின சொத்து வரி ரசீது இருக்குங்க.
அதான் அதான் அதான். இல்ல இல்ல, பத்திரமே உங்ககிட்ட இருக்குது.
இப்ப அந்த வீட்டுல குடிநீர் குடிநீர் வசதி கட்டிக்கிட்டு இருக்கோம்.
அப்புறம் நீங்க ம்
அதாங்க இப்ப அந்த வீட்டுக்கு குடிநீர் வசதி இருக்குது, இபி பில்லு ரசீது இன்ன வரைக்கும் கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
எல்லாமே இருக்குங்க, வீடு எல்லாமே இருக்குது. அப்படியே சுத்தியிலும் நம்ம ரோட்டு மேலங்க ஐயா, நாலு தெரு இருக்குன்னா ஊருக்குள்ளார நாலாவது தெருவுல ரோட்டு மேல இருக்கு.
ஆ, அதான் அதான் அதான். ஆமா, இப்ப ரோட்டு மேல நீங்க நிலம் வச்சிருந்தீங்கன்னா ஆறு ஆறு லட்சம் தான் கேட்பாரு.
அதாங்க ஐயா ரோட்டு மேல இருக்குது, சுத்தியிலும் பட்டா வந்துருச்சு. நத்தம் நத்தத்துல ஏறிடுச்சு. இப்ப நத்தத்துல வந்து சுத்திலும் பட்டா வந்துருச்சு.
அதான் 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 அதான்.
நம்ம ஒரு இடம் மட்டும் அந்த இடத்துல பட்டா இல்லைங்க. அது இவங்களோட தப்பு தான்.
ம்.
அந்த இடத்துல பட்டா கொடுக்காது இவங்களோட தப்பு. நடுவுல எப்படிங்க வந்து அரசுக்கு வரும்?
இல்ல இல்ல, நீங்க பத்திரம் வச்சிருக்கீங்க. நீங்க அவன் பட்டா கொடுத்தாலும் கொடுக்கலினாலும் உங்க பத்திரத்து அடிப்படையில நீங்க என்னைக்கு கேட்டாலும் பட்டா கொடுக்கணும்.
சரிங்க.
அது உங்க இடம்.
ஆஹ் அதாங்கய்யா, அது கலெக்டர் ஆபீஸ் முதற்கொண்டு அதை வச்சு அனுப்பிச்சு விட்டேங்க ஐயா.
இது ஒண்ணும் அவங்க அப்பன் சம்பாரிச்சு வைக்கலைங்க.
சரிங்க சரிங்க
அதனால நீங்க அதை வந்து பத்தி கவலைப்பட வேணாம். நீங்க கொடுத்த மனு எல்லாம் வந்து வச்சிருக்கீங்களா எல்லாம் ஜெராக்ஸ் இது வரலும் கொடுத்ததெல்லாம்?
சரிங்க. அதோட ஆஹ் அதோட காப்பி இருக்குங்க ஐயா.
சரி, நீங்க வச்சிருங்க. நான் வழக்கறிஞர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து தகவல் தரேன்.
சரிங்கய்யா சரிங்க சரி
பார்ப்போம். இல்லைன்னா நம்ம வந்து அஹ், பண்ணி தரலைன்னா நம்ம வந்து கோர்ட் மூலமா கூட உங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்க முடியுமான்னு சொல்லி பேசிட்டு உங்களுக்கு லைனுக்கு வர சொல்றேன்.
சரிங்கய்யா சரிங்க. கொஞ்சம் அது மட்டும் உதவி கொஞ்சம் பண்ணுங்கய்யா.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஒரு இது ஈஸி தாங்க. ஆனா அவனுங்களே செலவில்லாம இங்கேயே பண்ணி கொடுக்கணும்.
சரிங்கய்யா.
இப்ப கோர்ட்டுக்குள்ள நம்ம போனோம்னா அவன்கிட்ட நஷ்டீடோட தான் வாங்கணும். நம்மளை யாரு நம்ம மனு கொடுத்து இவ்வளவு நாள் வந்து நம்மளை அலக்கழிச்சாங்களோ அவங்கள விடக்கூடாதுன்னு தான் பண்றாங்க.
அதாங்கய்யா, அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாவே மனுக்கு இதுக்கு அதுக்குன்னு எவ்வளவோ செலவு பண்ணிட்டேங்க. இருந்த விவோக்கெல்லாம் சில்லறை செலவு அப்படி இப்படின்னு கூட அளக்க ஆரம்பிப்பாங்க. அன்னைக்கு ஒரு ரெண்டாயிரம் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டேங்க.
அது
பண்ணியுமே கடைசியில ஒண்ணுமே ஆகலைங்க. உங்க வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு வாட்டி கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஒரு நூறு பேஜ் இருக்குங்க, நூறு பேஜ் குறையாது.
ஆ
ஃபுல்லா அப்படியே அந்த பழைய ரெக்கார்டு பழைய இது எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் போட்டு பிரிண்ட் அவுட் போட்டு அப்படியே போஸ்டர்லயே அனுப்பிச்சு விட்டாங்க.
ஆ
அவர் அட்ரஸ் கலெக்டர் அட்ரஸ் நேரா அங்க விவோ ஆபீஸுக்கு வந்தது.
அடடா. ஆ
விவோ ஆபீஸ்ல அந்த அந்த நான் என்ன அனுப்பணும்னோ அந்த காப்பி அப்படியே எல்லாமே விவோ ஆபீஸுக்கு வந்துருச்சுங்க.
ம்
இவங்க பார்த்துட்டு அனுப்பிச்சிங்களா, ஆமா சரி நாங்க வந்து பாக்குறோம் அப்படின்னாங்க. அவ்வளவுதாங்க, அப்படியே போட்டாங்க.
ம் ம் அதுக்கு இன்னும் எதுவும் பதில் தரல.
இன்ன வரைக்கும் அதுல அதுல எதுவுமே இன்ன வரைக்கும் ஒரு பதிலும் வரல.
ம் அதான்.
இப்ப சரி கடைசியா கடைசியா சரி பைசா கொடுத்தாலும் முடிச்சு போடுவோம், ஏதோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி போய் பேசுறவங்க வச்சுங்களேன், அசால்ட்டா ஆறு லட்ச ரூபா கேக்குறாங்க.
வேணாம் வேணாம், நீங்க எதுக்குங்க ஆறு லட்சம் கொடுக்குறீங்க? ஆ
நம்ம நிலத்துக்கு என்ன பண்றது?
இல்ல இல்ல, உங்க நிலத்துக்கு நீங்க அவ்வளோலாம் பணம்லாம் தர வேண்டியது இல்லைங்க. நீங்க எதுக்கு பணம் தர்றீங்க?
சரிங்கய்யா சரிங்கய்யா சரிங்க
அதெல்லாம் பாத்துக்கலாம். நான் உங்களுக்கு லைனுக்கு நான் பேசிட்டு உங்களுக்கு தொடர்பு சொல்றேன், பாத்துக்கலாம், பண்ணிக்கலாங்க.
சரிங்க சரிங்கய்யா, ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி.